Welcome to Bala wire bags. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எனக்கு வந்து ஒரு கூட ஆர்டர் தான் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து ஒன்னே கால் ரோல் கூட லஞ்ச் பேக்கு. கைப்பிடி வந்து தென்னை மரத்து கைப்பிடி போட்டிருக்கோம். ஒரு கூடைக்கு ரெண்டு கலர் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இருபது கூட நான் பின்னிருக்கோம். இது வந்து சென்னையிலேருந்து எனக்கு ஒரு சகோதரர் ஆர்டர் கொடுத்தாரு. அவர் ட்ரஸ்ட்டு வச்சுருக்காரு. அந்த ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்மகிட்ட இப்போ ஒரு ஒரு வருஷமாக அவங்க எடுக்கிறாங்க. நிறைய ஆர்டர்கள் தராங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம் நிறையா சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன கூட ஆர்டர் எடுத்தாலும் நம்மகிட்ட கொடுக்குறாங்க. நம்ம பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம டீமில் பண்ணி தராங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு நெல்லிக்காய் கூட சிவன்கண் கூட ஆர்டர் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. நெல்லிக்காய் கூடையும் சிவன்கண் கூடையும் பின்னுறது ரொம்ப லேட் ஆகுது, டைமிங் எடுக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். இது வந்து நார்மல் கூடை. இவர் வந்து எனக்கு பத்து நாள் தான் ஆச்சு இந்த இருபது கூட ஆர்டர் கொடுத்து. நார்மல் கூடைனா வேகமாக பின்னிடுவாங்க நம்ம டீமில். நெல்லிக்காய் கூடையும் சிவன்கண் கூடை, பிஸ்கட் கூடை, இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் கூடைகள் பின்னுறதுக்கு ஆட்கள் ரொம்ப கம்மி. அப்படின்றப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும். அதை சொல்லிடுறேன். இப்போ இந்த கூடைகளை வந்து நான் டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்ப போகிறேன். டிரான்ஸ்போர்ட்டுனா நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, வயரோ கூடையோ புக் பண்ணிடுறீங்க. புக் பண்ணிவிட்டு இன்னும் எனக்கு வீட்டுக்கு வரலக்கா அப்படின்னு கேட்குறீங்க. டிரான்ஸ்போர்ட்டுன்றது நீங்கள் தான் போய் பிக்கப் பண்ணணும். கொரியர் மாதிரி வீட்டுக்கு வராது. அதாவது இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இப்போ சென்னை இவங்களுக்கு நான் தாம்பரத்துக்கு புக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. தாம்பர இவங்க தாம்பரத்துக்கிட்டே இருக்காங்க. தாம்பரத்துக்கிட்டே இருக்க பிரான்ச்சை பார்த்து நான் புக் பண்ணிடுவேன். அவங்க போய் பிக்கப் பண்ணிடுவாங்க. இப்போ இந்த இருபது கூட அனுப்புறதுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புகிறனால இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே நம்ம முடிஞ்சிடும். இதோட வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ கூட வரும்னு வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் இதே வந்து ஒரு கொரியரில் போட்டோம்னா எனக்கு இது வந்து ஐநூறுரூபா வரைக்கும் வரும் சார்ஜு. அதனால தான் நான் டிரான்ஸ்போர்ட்டில் நிறைய பேரை புக் பண்ண சொல்கிறேன். உங்களுக்காண்டி சார்ஜ் குறையும். நீங்கள் போய் பிக்கப் மட்டும் பண்ணிக்கணும். அதான் லாரியில் நம்ம இங்கேருந்து புக் பண்ணுறோம், நீங்கள் அங்கே டெலிவரி எடுக்க போகிறீங்க. அதான் உங்களுக்கு இது. கொஞ்சம் நீங்கள் உங்கள் அட்ரஸ் அனுப்பும்போது நீங்களே விசாரித்து சொல்லலாம். அக்கா இந்த டிரான்ஸ்போர்ட்டில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த டிரான்ஸ்போர்ட் இருக்கா, அதில் புக் பண்ணுங்கன்னா உங்களுக்கு தான் சார்ஜ் குறையும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், டிரான்ஸ்போர்ட்டில் பத்து கிலோ வெயிட்டு கம்மியான பொருள்கள் புக் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இது சின்ன பொருளாக பார்சலில் இப்போ ஒரு பத்து ரோல்னால் நான் கண்டிப்பாக கொரியர் தான் போட முடியும். பத்து ரோல்ன்றப்போ அதை டிரான்ஸ்போர்ட்டில் என்னால் போட முடியாது. அது வந்து பார்சல் என்ன என்னோட இதே மூணு பார்சல் இது வரைக்கும் மிஸ் ஆகிருக்கு. ஒருத்தவங்க வந்து இருபத்தஞ்சி ரோல் கேட்டாங்க, அது மிஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் ட்ர மொத்தமாக தான் ஆர்டர் எடுக்குது டிரான்ஸ்போர்ட்டில் போடுறதுக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.